மக்களே, உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான தகவல் சொல்லட்டா? ரீசெண்டாக சாமி படங்கள் அதிகமாக வரதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. எப்படா இவ்வளோ காசு போட்டு அந்த படங்கள் எடுக்கிறாங்க, அந்த படங்களும் வெற்றி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஏன் அனிமேஷனில் கூட ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் குருக்ஷேத்ரா அப்படிங்கிற ஒரு சீரிஸ் விட்டுருந்தாங்க மகாபாரதம் பற்றி. அண்ட் நரசிம்மா மிகப்பெரிய அளவில் ஓடிச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவுமே அனிமேஷன் ஃபிலிம் தான். அண்ட் காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க சாமி படங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்மளை இப்போ ஆண்டுட்டு இருக்கக்கூடிய பிஜேபி பார்த்தீங்கன்னா இந்துத்துவ கொள்கை கொண்டது. அதிகமாக இந்து கடவுள்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான படங்கள் வரும்போது அதையுமே அதிகமாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இப்போ அதிகமாக படங்கள் வருது. அதே சமயம் இந்த படங்கள் எடுக்கிறதுக்கு சில அமைப்புகள் ஸ்பான்சர்ஷிப்பும் பண்ணிட்டு இருக்காங்களாமாங்க, எந்தவித லாப நோக்கமுமே இல்லாமல். அதாவது இப்போ நீங்கள் சாமி படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு அமைப்பை அணுகி நான் அந்த மாதிரி எடுக்க போகிறேன், இந்து கடவுள்களை புகழ்ந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் போதுமாமா, அவங்க லாப நோக்கமே இல்லாமல் உங்களுக்கு காசு கொடுத்து சரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாமா. அதுக்கு அவங்க ஒரு பைசா கூட திரும்ப வாங்க மாட்டாங்களாமா. படம் என்னதான் எவ்வளோ கோடி அடிச்சிருந்தாலுமே ஒரு பைசா கூட எங்களுக்கு வேணாங்க, நீங்கள் எங்ககிட்ட சொன்ன மாதிரியே அந்த படத்தை எடுங்க, படத்தில் கடவுள்களை நல்லா காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாமா. ஒரு வகையில் பார்த்தா இதில் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. தன்னுடைய சாமியை பிரபலப்படுத்துறதுக்காக ஒருத்தங்க காசு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு நியாயமான விஷயம்தான்.